எல்லோருக்கும் சரஸ்வதி பூஜை விஜயதசமி நாளில் நல்வாழ்த்துக்களை தவ ஞானபீடத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம், வாழ்த்துகிறோம். இங்கே அண்ணாமலையார், அருணாச்சலர், உண்ணாமுலையம்மன், அபித குஜாம்பாள், இந்த பிரபஞ்சம், பஞ்சபூதங்கள், பிரபஞ்ச ஐஸ்வர்ய வாராகி உங்கள் அனைவரையுமே ஆசீர்வதிக்க வேண்டும் என உளமாற மனதார வாழ்த்துகிறோம். உங்களுடைய குழந்தைகளும் கல்வி கண்ணை திறக்க வேண்டும். கல்வியில் நீண்ட பயணம் செல்லக்கூடிய பெரிய அளவில் அவர்கள் படித்து உயர்ந்த மனிதர்களாக, தகுதி வாய்ந்த மனிதர்களாக இந்த மண்ணுக்கு வித்து விதையாக அவர்கள் வளர வேண்டும். தாய் தகப்பன் என்ன நினைக்கிறார்களோ, குரு என்ன நினைக்கிறாரோ, அந்த குழந்தை என்ன நினைக்கிறதோ அவ்வாறாக அந்த குழந்தைக்குரிய அனைத்து பாக்கியங்களையும் இறைவன் கொடுக்க வேண்டும் என உளமாற மனதார தவ ஞானபீடத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். மேலும் இங்கே விஜயதசமி நாளில் அனைவருமே செய்யும் தொழிலில் மிக நிறைவான ஒரு இடத்தை பெற்று இந்த சமுதாயத்தில் மிக சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என உளமாற மனதார வாழ்த்தும் உங்களுடைய அன்பு தவம்.